உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு எட்டு மணிக்கு.
வெற்றிமாறன் இயக்கத்தில் நேரடி தமிழ் படத்தில் நடிக்க தனக்கு விருப்பம் இருப்பதாக ஜூனியர் என்டிஆர் தெரிவித்துள்ளார். தேவாரா திரைப்பட குழுவினரின் பத்திரிகையாளர் சந்திப்பு சென்னையில் நடைபெற்றது. இதில் நடிகர்கள் ஜூனியர் என்டிஆர், ஜான்வி கபூர், இசையமைப்பாளர் அனிருத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது வெற்றிமாறனின் இயக்கத்தில் தனக்கு நேரடி தமிழ் படத்தில் நடிக்க விருப்பம் இருப்பதாக கூறிய ஜூனியர் என்டிஆர் அப்படத்தை தெலுங்கு மொழியில் மொழிமாற்றம் செய்ய வேண்டும் என கூறினார்.
I'm going to ask my favorite director, Vetrimaaran sir, please do one with me.
யாரு?
ஒரு ஸ்ட்ரெயிட்டா தமிழ் படம் பண்ணலாம் சார், தெலுங்குல டப் பண்ணலாம் அது.
Yes, yes, we, that, this is what we have been looking forward to. Thank you, sir.
And Telugu நான் நிறைய ஆக்சுவலி படங்கள்லாம் பண்ணல. இது வந்து நாலாவது படம் தான் டுவெல் தேர்ட்டீன் இயர்ஸில். ஆனால் வந்து அங்கேருந்து நமக்கு பயங்கரமான லவ் நம்ம தமிழ் பாடல்களுக்கு அவ்வளோ கொடுத்துருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சென்னை எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். எனக்கு எங்கள் அம்மாவோட இருந்த பெஸ்ட் மெமரிஸ் எல்லாமே சென்னையில் தான். நீங்கள் அவங்க மேலே காட்டின அன்பு தான் எனக்கு நானும் என் ஃபேமிலியும் இந்த நிலைமையிலே இருக்கிறதுக்கு காரணம். அதுக்கு நான் எப்போவுமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு எட்டு மணிக்கு.